நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வண்டி பிரிண்ட் எடுத்த மாதிரி இருக்கும். பிரிண்ட் எடுத்த மாதிரி சூப்பர் வண்டி. பாடி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், ரீபெயிண்ட் ஆகிருக்காது.
எவ்வளோ சின்ன அமௌண்ட்னா எவ்வளோ கையில இருந்தா நம்ம நெல்லை கார்ஸ்ல வண்டி எடுக்கலாம்?
ரோடு வண்டி லேட்டஸ்ட் வண்டின்னா உங்களுக்கு கையில் ஒரு ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா போகும். ஓல்டு பண்ணால் ஒரு ஒரு லட்ச ரூபா வரும்.
I'll make you have some regrets, and no, I never forget. So now you have a few debts. That shit, it needs to be paid with blood or some sort of pain. You caused a permanent stain, which has determined
car load வண்டின்னு வரும்போது நெல்லை கார்ஸ்ல ரேட் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் வரும்.
அதிகம் சொல்ல
your here, the sound of deafening fear. Uh.
ஒரு ரிப்பேர்னு சொன்னாலும் பார்த்து கொடுப்போம். மற்ற ஆள் மாதிரி பார்க்க மாட்டோம், வைக்க மாட்டோம், தெரியாது இருக்குன்னு சொல்லவே மாட்டோம்.
அப்படின்னு சொல்றல.
My energy is next level, so damn you better.
Hello friends, இன்னைக்கான வீடியோல நம்ம nellai cars தான் வந்து வந்திருக்கோம். நெல்லை கார்ஸ்ல இப்போ இன்னைக்கு பார்ட் ஒன் வந்து பார்க்க போறோம். என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு அப்படின்னா எல்லாமே கார் எல்லாமே பார்க்க போறோம். அதே மாதிரி லோடு வண்டியும் இன்னைக்கு வந்து அவைலபிளா இருக்கு. லோடு வண்டியும் மிக்ஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். பார்ட் டூல ஃபுல்லாவே வந்து load vehicles, அதுவும் கமர்ஷியல் வெஹிக்கிள்ல பெரிய பெரிய வண்டிகள் எல்லாமே வந்து இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். வண்டிகள் எல்லாமே எப்படி பார்த்து பார்த்து எடுக்கிறீங்க?
எல்லா வண்டியும் வண்டி வந்துருக்கு, எடுக்கல யாரும் போகிறாங்க. பாதி வண்டி பாதி வண்டி கஸ்டமர் கொண்டு வந்துடுறாங்க, சேல்ஸ் பண்ணி தாங்கன்னு.
எடுக்க அதுவே கொண்டாந்து விட்டுறாங்க.
எங்கள் வண்டி வந்து இப்போ நாற்பது வண்டிங்கன்னா பத்து வண்டி எங்கள் வண்டி இருக்குது, முப்பது வண்டி கஸ்டமர் வண்டி தான்.
ரைட்டு, கஸ்டம் மேக்ஸிமம் கஸ்டமர்.
அதான் நல்லா நம்ம செட்டு வண்டி இணல்ல விட்டு கேம்பெல்லாம் பண்ணி பத்திரமா வச்சுருக்கோமா,
அப்போ இப்போ நம்ம ஏரியால வண்டி விற்கணும் அப்படின்னாலும் இங்கே கொண்டாந்து விட்டுறலாம்.
கொண்டு விட்டுருவாங்க எல்லாம் கூட.
வெளியூர்ல இருந்து கொண்டாந்து விட்டாலும் விட்டுக்கலாம்.
எங்கே சிவகங்கை வண்டி இங்கே நிற்க விற்க, சிவகங்கை வண்டி இங்கே விற்கி சூப்பரம்.
சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். எனி டைம் நிக்குது. ஓகே,
இங்கே எல்லா வண்டியுமே நிற்கி. அதனால வண்டி கொண்டு விற்கலாம், கொண்டு வாங்க, எடுத்துக்கலாம்.
இப்போ அப்படி விற்க விடுறாங்கல்ல, அதுல வந்து நீங்க வந்து ரேட் வந்து அதாவது கஸ்டமர்கிட்ட கஸ்டமரோட ரேட்டும் அப்படி டைரக்டா விட்டு பேச சொல்லிங்களா, இல்ல நீங்க இதுல ஏதாவது உள்ள ஏதாவது ரேட் இருக்குமா எப்படி இருக்கும்னு கேட்குறேன்.
கஸ்டமர்லாம் வர மாட்டாங்க. விடும்போது விடும்போது சொல்லிடுவோம், ஒன்று ரேட்டு தான் போவோம்ட்டு.
ஓகே,
அதுலேருந்து பத்து ரூபா குறைஞ்சி விற்றுனா பத்து ரூபா எடுத்துருவோம். அவ்வளோதான்.
அவ்வளோ கமிஷன் தான்.
பத்து ரூபா அஞ்சு ரூபாயோ சில வண்டி கிடைக்காம இருக்கலாம், சில வண்டியில் சில கூட பத்து ரூபா கிடைக்கும், சில வண்டியில் கஸ்டமர் கொடுத்துருக்கு.
ரைட்டு, அதை பொறுத்த இருக்கு. ஓகே, அதே மாதிரி ஃபைனான்ஸு.
ஃபைனான்ஸ் தமிழ்நாட்டில் கேரளா ஃபைனான்ஸ்காரன் ஏன் manager ஈக்குவலைஸ் manager இப்போ வேறு கம்பெனி போகிறாரு.
ஆ right, finance manager. ரைட்டு, அப்போ ஃபைனான்ஸ் எல்லா பக்கமும் பண்ணி கொடுத்துருவீங்க.
சரியா? அதனால எல்லாம் தமிழ்நாட்டில் எல்லாம் ரூம் பண்ணி கொடுத்துருவோம்.
சிவில் கரெக்டாக இருக்கணும்.
சிவர் கரெக்டாக இருக்கும்.
ரைட்டு,
இங்கே ஒரு மேனேஜர் இருந்தால் போதும். இந்த மேனேஜர் எல்லா நம்பரும் வாங்கிடுவோம்.
எல்லா பக்கமும் வாங்கி கொடுத்துடலாம்.
நம்பர் வாங்கி வாங்கி நாங்களே பல பண்ணி பல பண்ணிக்கிடுவோம்.
ரைட்டு, எவ்வளோ சின்ன அமௌண்ட்னா எவ்வளோ கையில் இருந்தால் நம்ம நெல்லை கார்ஸ்ல வண்டி எடுக்கலாம்?
ரோடு வண்டி லேட்டஸ்ட் வண்டின்னா உங்களுக்கு கையில் ஒரு ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா போகும். ஓல்டு பண்ணால் ஒரு ஒரு லட்ச ரூபா வரும்.
லொக்கேஷன்
லொக்கேஷன் தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம்.
ரைட்டு,
திருநெல்வேலியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர், தென்காசியிலேருந்து ஒம்பது கிலோமீட்டர்.
ரெண்டு ஷாப் இருக்கு. மெயின் ரோட்ல ரெண்டு ஷாப் இருக்கும்.
மெயின் ரோடு ரெண்டு ஷாப் இருக்குது, உள்ள ஒரு ஷாப் இருக்குது. இதுதான் பழைய ஷாப்பு, ரெண்டு ஷாப் மெயினில் இருக்குது. நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஃபோன் பண்ணாலே போதும், எங்களால் பிக்கப் பண்ண வந்துடுவாங்க, எங்களால் கூட வந்துடுவாங்க.
இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு? கார்னா என்ன மாதிரி கார்லாம் இருக்கு?
ஃபஸ்ட்டு பாட்டில் காரு grand i ten, WagonR, ஃபோர்ஸு ஃபோர்ஸ் ஒன் நிற்கி, அடுத்து இனோவா வந்திருக்கு, வண்டி நிறையா வந்திருக்கு.
கார் லோடு வண்டின்னு வரும்போது நெல்லை கார்ஸ்ல ரேட் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் வரும்.
அதிகம் சொல்லலாம், வண்டி தெளிவாக இருக்கும்டா.
ஸோ அதுக்கு நீங்க என்ன ஓகே வரும்போது என்ன மாதிரி பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறீங்களா?
என் லோடு வண்டி லோடு வண்டியில் பாருங்க, ஆயில் மாற்று டயர்ல இருந்து சீட் கவர்ல இருந்து செட்டு மேட்டு எல்லாம் போட்டு கொடுத்துருவோம்.
இது அது நம்ம பார்க்கும்போது தெரியுது, இருந்தாலும் அந்த கமெண்ட்ஸ் வரதுனால நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
எல்லாம் கமெண்ட் கமெண்ட்ஸ் வர தப்பு இல்லை.
ஓகே ஓகே
நல்லவன் சொன்னால் செத்து செத்து போயிடுவான், கெட்டவன் கெட்டவன் சொன்னால் ஆயுசு கூட இருப்பான். புரியுதா உங்களுக்கு?
ஓ அதை அப்படி சொல்றீங்க.
நல்லவன் ஆயுசு கம்மி, கெட்டவன் ஆயுசு கூடுதல்.
இப்போ நேரில் வந்து பார்த்தா நீங்கள் ரேட் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்னு சொல்றீங்க, பிடிக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும்.
வண்டி பார்க்க பிடிக்கும் உங்களுக்கு, பிடிக்கும், ரேட்டு குறைச்சி கொடுப்போம். கூட சொல்லுவாங்க வண்டியில் பா எத்தனை வண்டி கொடுக்க கொடுத்துட்டு இருக்கோம், கொடுக்காம இருக்கும் வண்டி.
ஓகே ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
மாதத்துக்கு முப்பது வண்டி இருபத்தஞ்சு போயிட்டு தான் இருக்குது. எல்லாம் ரேட்டு கூட இருக்காமல் இருக்காங்க எல்லாருமே. சொல்லுவோம், நான் வந்து குறைச்சி கொடுப்போம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
யாரும் வண்டி விற்கலாம் கொண்டாந்து கொடுங்க, விற்று வரோம் உங்களுக்கு.
அதுவும் ஆப்ஷன் இருக்கு வந்துட்டு.
அது ஞாபகம் வந்துட்டு இப்போ பத்து வண்டி எங்கள் வண்டி முப்பது வண்டி வெளியே வண்டி தான் நிற்க போவோம்.
ஓகே வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், nellai cars மாவட்டம் தென்காசி மாவட்டம். ஒரு வீடியோ போட்டு ஒரு மாதம் ஆச்சு தான் புதுசாக வீடியோ போடுறோம். இப்போ புது கார் நிறையா வந்திருக்க மாட்டேன். இந்தியாவிலேருந்து, வேகனர்லேருந்து, சஃபாரிலேருந்து, இனோவாலேருந்து எல்லாம் வண்டி நிறையா வந்திருக்கு. இது பாருங்க, இந்தியா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, பதினாறும் பதினேழு மாடலும் ரெண்டே ஓனர் தான். வண்டி வெரி குட், சூப்பராக இருக்கும் பாருங்க. நாலு டயர் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி சீட் கவர், இன்ஜின் எல்லாம் தெளிவாக இருக்கும். டி இன்ஜின், சாதா இன்ஜின், சிஆர் ஃபோர் கிடையாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்லணும். இன்னும் குறைச்சி கொடுப்போம். இந்த வண்டி ஃபைனான்ஸ் கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஃபைனான்ஸ் எதிர்பார்க்குற வண்டி எதிர்பார்க்காதாங்க. ரெடி கேஸாக கொண்டு வந்து அப்படி முடிச்சு விடலாம். வண்டி சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். லோ பட்ஜெட்டில் இப்போ இதே ஸ்விஃப்ட் வாங்கினா அஞ்சரை லட்ச ரூபா வரும். ஸ்விஃப்ட் வாங்கினா அஞ்சரை லட்ச ரூபா, வேகனா வாங்கினா மூன்றரை லட்ச ரூபா. இது வேறு ஒன்று முப்பது தான். சீப் அண்ட் பெஸ்ட்டு. நெல்லை கார்ஸோட ஆஃபர் வண்டி. இந்தியில் அஞ்சு ரூபா ஆஃபர் கொடுப்போம், நேரில் வாங்க. நல்ல வண்டி வேணும், nellai cars pavoorchatram. பார்த்தீங்கன்னா Toyota Innova, Toyota G four G four இந்த லேட்டஸ்ட் ஆல்ட்ரு பண்ணிருக்கேன். ஓல்டு ரெண்டாயிரத்தி பத்து மாடலில் வந்து இந்த டைப்பில் டைப் டூ வராது. இந்த ஆல்ட்ரு பண்ணுறது ஒன்றரை லட்ச ரூபா வரும். இந்த வண்டி எடுத்து பத்து மாடல், ஆனால் ஓனர் நாலு ஓனர், இன்சூரன்ஸ் ஒரு மூணு மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. நாலு டயரு புது டயரு, எக்ஸ்ட்ரா அலாய்வீல் போட்டிருப்பாங்க, அலாய்வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. A C, power steering, power window, air bag வராது, ஏபிஎஸ் வராது. வண்டியை பாருங்க, நம்பர் ஜீரோ ஜீரோ எழுபது. எல்லாமே கஸ்டமர் வண்டி தான். எல்லாம் விற்க தான் விட்ருக்காங்க. அமௌண்ட்டு பாதி வண்டி இருக்கும். வண்டி ரோடு வண்டி எடுக்கல போகும் ரோடுது எல்லாமே கஸ்டமர் வண்டி வந்துட்டு. இது கஸ்டமர் வண்டி தான். போர்ஸு இதுவும் கஸ்டமர் வண்டி தான். சவாரி கஸ்டமர் வண்டி தான். நம்மளை நம்பியெல்லாம் வண்டியோட ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா வண்டி விற்க வந்துருக்க மாட்டேன். லோடு வண்டி இப்படி தான், லோடு வண்டியும் வண்டி சேர்த்து விற்க வந்துட்டு. முதலே போடண்டாம், முதல்ல இல்லை. ரெண்டாயிரத்தி பத்து model Toyota Innova G four, இது லேட்டஸ்ட் ஆல்ட்ரு பண்ணியிருக்கு. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரேட்டு வந்து ஆறாயிரம் ரூபா சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு மாருதி வேகனார். வேகனார் வண்டி பாருங்கள், நாலு டயர் அரை கண்டிஷன் இருக்கும். V X I A C power steering power window வந்துடும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. ஒரு கஸ்டமர் வண்டி, அவர் எடுத்து ஆறு மாதம் தான் ஆச்சு. எல்லாம் ஓட்டினா படிச்சா வீட்டில் எல்லாரும். நம்ம செட்டு பக்கத்துலேயே வீடு. ஓட்டி படிச்சவனை விற்க விட்டோம் விட்டார மாட்டேன். அது பெரிய வண்டி போட போகிறாங்க.
வீடு க செட்டு பக்கத்துலேயே வீடு, மேற்கொள்ள பக்கத்தில். ஆமாம், ஸ்ரீராமில் ஃபைனான்ஸ் இருக்குது. ஃபைனான்ஸ் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்ரீராமில் ஃபைனான்ஸ் இருக்குது, க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வேகனர். ஆனால் ஓனர் தான் மூணு ஓனர். ரெண்டு கிலோமீட்டர் எண்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கும். அதில் எந்த வேலையுமே இருக்காது. V V X I V X I model, A C power steering power window, back வைப்பர்லாம் வந்துடும். ஃபேமிலி நல்ல வண்டி. ஓடியாங்க. அவர் ரேட்டை போய் எடுத்தாரு. ரேட்டு மூணு முப்பதையும் சொல்லுதாரு. கண்டிப்பாக எனக்கு குறைச்சி வாங்கி தரேன். நேரில் வாங்க. வண்டி இருக்கு, nellai cars பாவூர்ச்சத்திரம் இருக்குது. வாங்க வாங்க, வண்டி பார்க்க வாங்க. டாடா சஃபாரி ரெண்டாயிரத்தி பதி பத்தும் பதினொன்றுமா இருக்கும். ரெண்டே ஓனர். வண்டி பிரிண்ட் எடுத்த மாதிரி இருக்கும். பிரிண்ட் எடுத்த மாதிரி சூப்பர் வண்டி. பாடி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ரீபெயிண்ட் ஆகிருக்காது. நாலு ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு அரை கண்டிஷன். முன் டயர் அரை கண்டிஷன், பின் டயர் அரை கண்டிஷன். ரெண்டாயிரத்தி பத்தும் பதினொன்று டாடா சஃபாரி டாப் மாடல் வண்டி, பிஎஸ் ஃபோர் வண்டி. வண்டியை பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்பர் பேன்சி நம்பர் இருபத்தி மூணு இருபத்தி மூணு. ரெண்டே ஓனர் தான். உள்ள சீட்டெல்லாம் காட்ட முடியாது, திறந்து காட்டுமே எல்லாம்.
காட்ட தான் பாருங்க, ஏசி இருக்கு,
ம் ஏசி இருக்குது, டாப் ஏசி இருக்குது, சீட் இருக்குது, பேபி சீட் இருக்குது, கருப்பாக டயர் இருக்குது.
பேபி சீட் இருக்கு, கருப்பு கலர் டயர் இருக்கு,
நம்ம கருப்புல டயர் இருக்குது, வட்டு இருக்குது, வட்டில் ரிமோட் இருக்குது, வட்டில் ரிமோட் இருக்குது.
இருக்கு.
ம் வண்டி டாடா சஃபாரி ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி பத்தும் பன்னெண்டுமா இருக்கும். இதோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நல்ல வண்டி. வண்டி மிஸ் பண்ணுறாங்க வந்து எடுத்து போங்க. நல்லாயிருக்கும் வண்டி, தெளிவாக இருக்கும், நல்ல வண்டி. இப்போ தான் போர்ஸ் போர்ஸ்னால் டெம்போ ட்ராவல் கம்பெனி வண்டி. போர்ஸு பதினாலு மாடல், ரெண்டே ஓனர், டீசல் வண்டி. வண்டி பார்ச்சுனர் மாதிரி இருக்கும், சஃபாரி மாதிரி இருக்கும், சும்மா மாதிரி இருக்கும். என்ன வண்டிலாம் இருக்குயா? பெரிய வண்டியில் இனோவா மாதிரி இருக்கும், பார்ச்சுனர் மாதிரி இருக்கும், எல்லா வண்டி மாதிரி இருக்கும். வண்டி வந்து போர்ஸ் போர்ஸ் வண்டி, ரெண்டே ஓனர் தான். அலாய்வீலு, ஏபிஎஸ்சி, ஏர்பேக்லாம் வரும். ஏர்பேக் இல்லை உங்களுக்கு, ஏர்பேக் இல்லை. பேக்கில் வைப்பர் இருக்குது. திறந்தா திறந்து காட்டலாம். வாரம் சீட்டு எப்படி இருக்குது? அப்படியே மடக்கிக்கலாம், டிக்கியாக மாற்றிக்கலாம், ஆளே உட்காந்துக்கலாம், டூர் போனால் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், சரக்கு அடிச்சுக்கலாம்,
எல்லாம் இருக்கு.
ஜாலியாக அதான் பண்ணுவாங்க டூர் போனால். வாரம் எல்லாமே இருக்குது. டாப் ஏசி இல்லை, டாப்பு சைட்லேருந்து ஏசி இருக்குது.
சைடு ஏசியில்
ஆமாம், அப்படியே காற்றுல ஒரு ஏசி, காற்றுல குளு குளுன்னு காற்றுல ஒரு ஏசி. டீசல் மட்டும் போடணும், அதான் ஏசி வரும். ஏ ஏர் பேக்கு மட்டும் வரல, மற்ற எல்லாம் வந்துட்டு. இது கஸ்டமர் வண்டி தான். ஒரு வேன் வச்சிருக்காரு, எம்ஜிஎம்னு வேன் வச்சிருக்காரு. ஆழ்வா துருக்க பிடிக்காரு. அவர் வண்டி விற்க விட்டுருக்காரு. நம்மகிட்ட வண்டி ரேட்டு மூணு ரூபா சொல்லுதும். ஃபோர்ஸ் நம்பர், ஒரே ஓனர், ரெண்டே ஓனர் வண்டி. நான் பதினாலு மாடலு. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ரெண்டு ஓனர் வண்டி தான், நல்ல வண்டி வாங்க. டீசல் வண்டி. நாலு குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டே ஓனர், பெட்ரோல் வண்டி, ரெண்டு ஓனர், ஊட்டி நம்பர். எங்கே ஊட்டி? இந்த வண்டி ஊட்டியில் போனால் ஊட்டியில் போனால் குழு குழுன்னு இருக்கும்.
இன்னொன்று பாருங்க, அங்கே புது டயர், அப்போலோ டயர், இன்னும் முள்ளு முறியாமல் இருக்குது. நாலு குவிட்டு ஒன் டென்னு, ரெண்டு ஓனர், ஊட்டி நம்பரு. வண்டி ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். வண்டி நல்லா இருக்கும். பச்சை கலர் வண்டி, ஜானி பச்சை கலரு. மாட்டு சாணி பச்சை கலரு. அது
அட்ரஸ் கலர் வந்து எப்படி இருக்கும் கொஞ்சம்?
கலர் ஒரு ஒரு தமிழர் பேணம்ல, அதான் சாணி பச்சை. அது பதினேழு மாடல், ரெண்டு ஓனர், நாலு குவிட்டு, பெட்ரோல் வண்டி. ரேட்டு மூணு இருபத்தஞ்சி. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி வந்து நேரில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஐட்டன், கிராண்ட் ஐட்டன் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுமா இருக்கும். மூணு ஓனர் தான். இதுவும் ஓனர் எல்லாரும் பேரை மாற்றிடுறாங்க. பேரை மாற்றி பேரை மாற்றி மூணு ஓனர் ஆக்கிடுறாங்க. ஆனால் வண்டி தெளிவாக இருக்குது. டயர் பார், நாலு டயர் புது tyre, A C power steering power window எல்லாமே வந்துடுது. ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. இது கிரே கலர், ரெண்டாயிரத்தி பதினாறு கிராண்ட் ஐட்டன் பெட்ரோல் வண்டி. டீசல் வண்டி வச்சுதான் பெட்ரோல் வண்டி. மேக்கனா மேக்கனா பாதியை காணும், இப்போ காணாம மட்டும் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலும் பதினஞ்சுமா இருக்கும். மூணு ஓனர், கிராண்ட் ஐட்டன் பெட்ரோல் வண்டி. வண்டி உள்ளலாம் பாரு, சூப்பராக புது வண்டி மாதிரி இருக்குது. ரிவர்ஸ் கேமரா, செட்டு பாரு, சோளம் அவ்வளோ இருக்குது. நல்லா படம் பார்த்துக்கலாம், பாட்டு கேட்டுக்கலாம், டான்ஸ் ஆடிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு மாதிரி கிராண்ட் ஐட்டன் டி பெட்ரோல் வண்டி. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபா சொல்கிறோம். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு ஹூண்டாய் சாண்ட்ரோ. இது மூணு ஓனர் தான். இதுவும் டூ ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். நாலு டயர் புது டயர் தான். இதுலையும் சீட் கவர்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்குது. சாண்ட்ரோ கோல்டு கலர் வண்டிப்பாங்க, பிஸ்கட் கலர்பாங்க. நம்மள்ட்ட சாணி பச்சை கலர் வண்டிலாம் இருக்குது, பிஸ்கட் கலர் வண்டி இருக்குது. சாணி பச்சை. இந்த ஆள் ரொம்ப நாளாக வர முடியாது இருப்போம். ரொம்ப பந்தா பண்ண தான் வந்திருக்காரு. பெரிய ஓனர் ஆகிட்டாராம். வரவே முடியாது. மூஞ்ச காட்டுமே மூஞ்ச யார் மோரே காட்டும், ஓனர் காட்ட முடிக்கிறோம்.
மொத்தம் டெய்லி பார்த்தேன்.
டெய்லி பார்த்துட்டு தானே இருக்கேன்.
வீடியோவுக்கு வீடியோ எடுக்க வரவே முடியாது.
எல்லா வீடியோலும் பார்க்கறேன்.
இங்கே nellai cars வந்து நாலு மாதம் ஆச்சு.
நான் இப்ப நீ சீக்கிரம் ரேட்டு கம்மியா இருக்கு.
அம்மா கம்மி கொடு வர சொல்லுவோம், கொடுப்போம். வர இந்த வண்டி ஒன்றே பத்து சொல்லுதேன், ஒரு ஒன்று கொடுப்போம்.
எவ்வளவு கம்மியா இருக்கு?
நானே மூணே ஓனர் தான்.
அஞ்சு ரூபா குறைக்கிறீங்களா?
அம்மா வண்டி தெளிவாக இருக்க மாட்டேன். இந்த வண்டியை குறைக்க போகிறோம். வேலை பக்கம் வண்டி விற்கவே மாட்டோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு ஹூண்டாய் சாண்ட்ரோ ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ரேட்டு ஒன்று எண்பத்தஞ்சு. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா டாட்டா விஸ்டா கோட்ரா செட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. இது மூணு ஓனர் தான். நம்ம ஃபுல்லாக மூணு ஓனர் தான் நிற்கி. கிரகம் சரியில்லை நம்ம கிரகம். ஒரே மூணு ஓனராக நிற்க வண்டி. அழுதி விற்று நம்ம ஒரு ஓனர் வண்டியாக இருக்கணும். எல்லாம் பார்ட்டி வண்டி கூட என்ன ஓனர் தான் கொண்டு வராங்க. நம்ம எடுத்தோம்னா பார்த்து ஒரு ஓனர் எடுக்கலாம். எல்லாம் கஸ்டமர் வண்டியாக வரும்போது கொண்டாந்து கொண்டு வைக்க முடியும் நம்ம. புரியுதா? புரியலையா? Biscuit colour biscuit colour seat, silver colour paint, ஈய கலர் பெயிண்ட்டு.
துணி போட
ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ வந்துடும். குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடும். பதினொன்று மாடலு. ரேட்டு எல்லாம் நாங்கள் போட்டது தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது சொல்லுறோம். குவாட்ராஜெட்டு விஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். nellai cars பவர் தென்காசி மாவட்டம் வாங்க. அடுத்து பார்க்க ஈக்கோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். அது மூணு ஓனர் தான். அதெல்லாம் ஒரே மூணு தான். இது மூணு ஓனர் தான். ஏசி வந்துடும். வண்டி பாருங்கள், ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி வேலை பார்த்து விட்ருக்கு. டயர் எல்லாமே ஒரு அரை கண்டிஷன் தாண்டி இருக்கும். மாருதி ஈக்கோ பதினொன்று மாடல் லோ பட்ஜெட் வண்டி. டோர் ஓப்பன் பண்ணி பாருங்கள், எல்லாம் தெரியும். உள்ள சீட்டு கவர் தெரியும். தேன் கலர் சீட்டு.
அஞ்சு வருஷம் சட்னி போட்டா
அம்மா நம்ம nellai cars எழுத்துருக்கா? சீட்டு குத்தல் இருக்கு, இதா இருக்கலாம். nellai cars சீட்லேயே இருக்கும் முத்திரை. கயிறை கேட்டுமா? ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு மாடல், ரேட்டு ரெண்டு முப்பது. மாருதி ஈக்கோ நேரில் வாங்க, கண்டிப்பாக கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம், ரொம்ப குறையாது வாங்க. அடுத்தது டாட்டா விஞ்சூர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இது இது மட்டும் ரெண்டு ஓனர் இருக்கு. ரெண்டு ஓனர் பதிமூணு மாடல். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலு டயர் அரை கண்டிஷன் இருக்கும். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வரும். டாட்டா விஞ்சூர். உள்ளெல்லாம் பாருங்க, சீட்லாம் நல்லாயிருக்கும். சீட்டு டாப்பு எல்லாம் நல்லா எல்லாம் பார்த்தாச்சு.
வேண்டாம்.
நம்ம வேன் மகேந்திரா வேன் மாதிரி இருக்கும். காலேஜ் ட்ரிப்பு, ஸ்கூல் ட்ரிப்பு, நடுவு காலேஜ் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
மைலேஜ் என்ன கிடைக்காது?
ஒரு லிட்டருக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும். நான் கேரண்டி, நான் கேரண்டி. டாட்டா விஞ்சூர் பதிமூணு மாடல், ரெண்டே ஓனர் தான். ரேட் ரெண்டு முப்பது. நேரில் வந்து கண்டிப்பாக கொடுப்போம், குறைச்சி கொடுப்போம். டீசல் வண்டி. அடுத்த போக டவேரா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. இன்சூரன்ஸ் ஆறு மாதம் இருக்குது. எஃப்சி அஞ்சு வருஷம் இருக்குது. மூணு ஓனர். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி ஓன் போர்டு தான். எஃப்சிலாம் காட்டியாச்சு. நீங்கள் வரலாம், அப்படி எடுத்து போய் போயிட்டே இருக்கலாம் விட்டு. சவுலட் டவேரா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல்.
இந்த பந்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
அம்மா அந்த டாப் பக்கெட் சீட்டு எல்லாமே இருக்கும் உள்ள.
வேற லெவலில் இருக்கு.
லெவலு. ரேட்டு மூணு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறோம். கண்டிப்பாக வந்து நல்லா குறைச்சி கொடுப்போம், உடனே கொடுப்போம். வண்டி விற்க அர்ஜென்ட்டாக விற்கணும். கஸ்டமர் கொடுத்தோம் விற்க விட்டார் உள்ள கொண்டாந்து அவருக்கும் எடுக்கணும், வண்டிக்காரரும் எடுக்கணும், வண்டி வித்தவரும் எடுக்கணும். ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. வாங்க சீ விற்றுவோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு மஹேந்திரா சுப்ரோ, சுப்ரோ கார்கோ லோடு வண்டி. ஒரு கம்பெனி, பிஸ்கட் கம்பெனி, மிட்டாய் கம்பெனி, அடுத்தது ஒரு எல்லா கம்பெனிக்கும் யூஸ் ஆகும். தேங்காய் கம்பெனி யூஸ் ஆகும். மஹேந்திரா சுப்ரோ கார்கோ பதினேழு மாடல், ஒரே ஓனர். எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு வெறும் ரெண்டு அறுபது தான். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. உள்ள காட்டும், உள்ள காட்டும். சைட்லேயும் திறக்கலாம், பிள்ளையும் திறக்கலாம், அங்கேயும் திறக்கலாம். எல்லா வரதும் ஜவுளி வரது போகலாம், பானிபூரி வரது போகலாம், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். செப்பனி உள்ளே இருக்குது.
அப்படியே வரும்.
சோப்பை வரது போகலாம், வலை வலையிலே வரது போகலாம். பதினேழு மாடல், ரெண்டே ஒரே ஓனர் தான். ரேட்டு ரெண்டு அறுபது. மஹேந்திரா சுப்ரோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு ஆட்டோ, பேசஞ்சர் ஆட்டோ, சேட்டம்பாடிம்பாங்க. சேட்டம்பாடி வண்டி. ஓனர் நாலு ஓனர். எஃப்சி வர்ற பத்தாம் மாதம் இருக்குது. சேட்டம்பாடி சின்ன வண்டி, லோ பட்ஜெட் வண்டி, நல்ல வண்டி. பாருங்க, சீட் கவர் இருக்குது, பீக்கர் இருக்குது, பந்தல் இருக்குது, டாப்பு இருக்குது, செட்டு இருக்குது, லைட் இருக்குது, எல்லாமே இருக்குது.
லைட் அடிக்க முடியுது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஆட்டோ, ரெண்டு நாலே ஓனர் தான். ரெக்கார்டு ஒரு எட்டு மாதம் ரெக்கார்டு கரெக்டாக இருக்குது. ரேட்டு வேறு ஒன்று முப்பது தான். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். நல்ல காசு வாங்க. லைட்டு டயர்லாம் காட்டும். ஃப்ரண்டில் ஒரிஜினல் டயர் போட்டுருவோம். ஃப்ரண்ட்டில் வழுக்கையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் அவே ஆட்டோ சேட்டன் பாடி. இதோட ரேட் வந்து ஒன்று முப்பது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது இது டாட்டா மெகா.
அடுத்து மெகா, டாடா மெகா மாடலு ஓனரு ரெண்டே ஓனர் தான்.
நீ சொல்லுமியா? டாட்டா மெகா பதினேழு மாடலு, ரெண்டே ஓனர் தான்.
மூணு ஓனர் தான், மூணே ஓனர் சொல்லுது.
எஃப்சி ரெண்டு எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்.
டயரு புது டயரா?
டயர் ஃப்ரண்ட் முன் டயர் புது புது டயர், முன் டயர், ஃப்ரண்ட் டயர், பட்டன் டயர்.
தொட்டி
தொட்டியெல்லாம் தஞ்சாவூர் தொட்டி சம்முன்னு இருக்கும்.
தஞ்சாவூர் தொட்டி.
நம்மளோட லோடு வண்டியில் குறை லோடு வண்டியில் குறையே இருக்காது.
பெயிண்டிங் பண்ணது அவங்களா நம்மளா? எங்க எங்க விட்டு பண்ணியிருக்கோம் பெயிண்டிங்?
பெயிண்டிங் நம்ம நம்மகிட்டே விட்டு பண்ணுவோம். பெயிண்டிங் நம்ம பெயிண்டிங், சொந்த பெயிண்டிங், சொந்த பெயிண்டிங், சொந்த டயரு, சொந்த சீட்டு கவரு, சொந்த ஸ்டிக்கரு.
நம்ம பெயிண்டிங், நெல்லைக்காசு பெயிண்டிங், சொந்த பெயிண்டிங்.
பதினேழு மாடல், ரெண்டே ஓனர் தான். டாட்டா மெகா இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது.
மெகா சீட்டு சீட்டு காம்பினேஷனா போடுறீங்களா?
சரி, எல்லாம் புழுனா புழு, பச்சைனா பச்சை, சாணினா சாணி கலரு.
ரேட்டு
ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டே ஓனர். இது எங்கே பெயிண்ட் அடிக்க வேண்டிய வேறு பெயிண்ட் அடிச்ச வண்டி, தெளிவான வண்டி. அடுத்து பார்க்கும்போது ஐ த்ரீ ப்ளஸ்ஸு படா தோஸ்து, ஒரே ஓனர் தான்.
படா படா தோஸ்
இருபத்தி மூணு மாடல், மூணாம் மாதத்து வண்டி. ஐ த்ரீ ப்ளஸ்ஸு எஃப் ஆமாம், எஃப்சி எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்.
இருபத்தி மூணா லேட்டஸ்ட்.
கிலோமீட்டர் அறுபத்தேழு தான் ஓடி இருக்கு. டயரை காட்டுமே, கொண்டு டயரை காட்டல. இது நல்லா காட்டவே மாட்டேங்குது, ரொம்ப காட்ட தெரியல.
நான்
நீர் வீடியோ காட்டணும்.
தொட்டியை பாருங்க,
தொட்டி கிட்டி எல்லாம் சூப்பராக இருக்கும். இருபத்தி மூணு மாடல், ஒரே ஓனர், ஐ த்ரீ ப்ளஸ் படா தோஸ்த். இன்னும் கண்ணாடி மாற்றணும், இன்னும் ஸ்டிக்கர் ஓட்டணும், இன்னும் ஸ்டிக்கர் ஓட்டணும்ல. கண்ணாடி உடஞ்சிருக்கா?
கண்ணாடி மாத்தணுமா?
இன்னும் உடஞ்சிருக்கா?
உடஞ்சிருக்கோ? ஆமா.
நம்ம செட்டில் எதுவுமே குறைய இருக்க. புது செட்டு மாட்டி விட்டாச்சு.
ரைட்டு. Rate
ரெண்டு set, seat cover, மேட்டு எல்லாம் புதுசாக போகும்.
ரேட்டு
ஆறுன்னு ரேட்டு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, ஒரே ஓனர், ஐ த்ரீ ப்ளஸ்.
ஆறுன்னு பைக்காரனு மாதிரி இருக்கு, மாட்டிருக்கீங்களா?
ஆறு மாட்டிக்கலாம். ஐ த்ரீ ப்ளஸ் ஒரே ஓனர், ரேட்டு எட்டு ஐம்பது. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி ஃபைனான்ஸ் எட்டு லட்சம் போட்டு விடலாம். பாருங்க பாருங்க, பதினஞ்சு மாடல் ஏசி வண்டி.
ஏசி வண்டி,
ஏசி வண்டி ஓசியில் போகலாம்.
ஈகோ அதுக்கெல்லாம் டப்பு கொடுக்க வண்டியா?
டப்பு கொடுக்க வண்டி. கிலோமீட்டர் கிலோமீட்டர் கிடைக்கும். ஒரு லிட்டருக்கு கிலோமீட்டர் கொடுக்கும்.
இருபது கிலோமீட்டரு.
இதே ஈக்கோ வந்து பதினஞ்சாம் கொடுக்கும். ஆனால் டீசலு ஆம்னி ப பதினாலு தான் கொடுக்கும்.
பெட்ரோலா டீசலா? டீசலு. ஆம்னில பெட்ரோல் தான் வரும், ஈக்கோல பெட்ரோல் தான் வரும்.
இது டீசல் ஒரு லிட்டர் Kilometre கிடைக்கும்.
Diesel.
ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
A C power steering option அவ்வளோ ஆப்ஷன் இருக்கு.
பதினா ஆமாம், பதினஞ்சு பத்து பன்னெண்டு பேர் ஃப்ரீயாக போகலாம்.
கம்பெனி மஹிந்திரா.
ஆமாம், வேறு வாங்கின கம்பெனி.
இந்த வண்டிக்கு சீட்டு காம்பினேஷனா எடுத்து போட்டிருக்கீங்களா? ஏன்னா
ஆமாம், எல்லாம் matching. Coffee colour, coffee colour, blue colour, blue colour.
ஆ Matching மேட்சிங்னா
நம்ம கம்பெனி சிறப்பே அதான் இருக்கு.
பின்னாடி டோரு.
பின்னாடி அதான் நாலு எட்டு பெருசாக இருக்குது.
இடம் ஈக்க விட பெருசா இருக்க.
காலு காலு நீட்டு உட்காந்துக்கலாம், இடம் ஃப்ரீயாக இருக்கும்.
நீட்டி உட்காந்துக்கலாம். சீட்டை துறை எடுத்து படுத்துக்கிட்டு போகலாம்.
ஏசி பவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரேட்டு வேறு மூணு லட்ச ரூபா தான். மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம், ரொம்ப குறைக்க மாட்டோம். வாங்க, ரொம்ப குறைக்க மாட்டோம்.
குறைச்சி கொடுங்க.
டீசல் வண்டி இது இருபது நிமிடம் இருபது நிமிடம் கிடைக்கும்.
டீசல் வண்டி நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி தருவாங்க.
மேலே கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு இருக்கும். மா மகேந்திரா சூப்பரோ ஏசி பவர் சரி, ரேட்டு மூணு லட்ச ரூபா. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம்.
அடுத்து ரெண்டு வண்டி ஒரே இதுல வந்து நம்ம பார்க்க போறோம். ரெண்டுமே மல்டி பர்பஸ் வெஹிக்கிள்.
பார்க்க போகிறோம். இது டாட்டா ஐரிஸும்பாங்க, நாங்கள் வந்து ஈயப்பானம் வண்டி பேர் டாட்டா ஐரிஸ், டாட்டா ஐரிஸ் பேர் ஈயப்பானை.
டொயோட்டா ஐரிஸா? டாடா ஐரிஸ். ஈயப்பானையா?
ஒரு லிட்டருக்கு முப்பது கிலோமீட்டர் கிடைக்கும்.
சரி,
ஆட்டோ பைக் மாதிரி ஓட்டலாம். இங்கே வாழ் இங்கே கடை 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 போவோம்.
ஈயப்பானை மாதிரி எவ்வளவு நாளும் ஜோறு பொங்கலாம் அந்த மாதிரி.
ஆளும் பத்தாலும் ஏற்றிக்கலாம்.
ஆ
அவள் பத்து எட்டு லிட்டர் போட்டீங்கன்னா ஆள் நிற்காம ஓடிக்கிட்டு இருக்கும் வண்டி.
ஆ
நல்ல வண்டி.
ஆ
பதிமூணு மாடல், பதிமூணு பதினாலு இருக்கும். ரேட்டு ஒன்னேகால் ரூபா சொல்லுதோம். ரெண்டு மணி சேர்த்து ரேட்டு சொல்லுவோம் பாருங்க.
கேக் கம்பெனி, பால் கம்பெனி, என்னதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பால் கம்பெனி, ஏ கம்பெனி, நடுவு காலேஜ், காலேஜ் ட்ரிப்பு, பானிபூரி வியாபாரத்துக்கு போகலாம், எல்லா வாரத்துக்கும் போகலாம்.
முறுக்கு கம்பெனி, நடுவு காலேஜ், நடுவு காலேஜுக்கா
உள்ள வாரம் இது மேட்சாக தான் இருக்கும். சீட்டு
பானிபூரி வியாபாரம் இன்னைக்கு சரி ஃபேமஸ்.
ஃபேமஸ் பானிபூரி, இது பக்கடா பானிபூரி.
டெய்லி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஓட்டலாம் மேம். உள்ள அப்படி பாருங்க.
அவங்க தூங்காம அலையணும்ல, தூங்காம அலையணும்ல அவங்க குடும்பத்துக்கு எடுத்து.
ஆமா, வேலை பார்க்கணுங்களா
நீங்கள் நைட்டு வீட்டிலே படுத்து தூங்கிடுவீங்க, அவங்க என்ன வீட்டில் தூங்குனாங்க?
நீங்க எல்லாரும் அதான்.
நான் வீட்டு நான் நான் சொல்லலாம்,
பாருங்க வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. அது என்ன இருக்கு? அதுல என்ன இருக்கு?
எல்லாமே உள்ள இருக்கும். கேர் பார்த்தீங்கன்னா நான்
கீர் மேல இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதிமூணு டாட்டா ஐரிஸ் ஈயப்பான வண்டி. ரேட்டு வந்து ஒன்னே ஆறு ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும்.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து இதுவும் multi purpose
Multi purpose cargo, omni cargo, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஒரே ஓனர்.
cargo keyboard.
இதுவும் பானிபூரி வாரது போனால் லாக் பண்ணி உள்ளே விடலாம். நீங்கள் இறக்கிட்டு வீட்டில் இறக்கி வைக்கணும், உள்ளே லாக் பண்ணி விடலாம்.
இல்ல இல்ல வேற என்னதான் இருக்கா?
பானிபூரி ஜவுளி வியாபாரம் எல்லா வியாபாரத்துக்கும் போகலாம். அது சிலிண்டர், சிலிண்டர்
அடுப்போ நினைச்சேன்.
திறக்க முடியுது.
இங்கோடி பார்ப்பாங்க பாருங்க, இங்கோடி பா உங்களை காமிப்பாங்க. பாருங்க சிலிண்டர்.
ஆ சிலிண்டரு
நான் நினைச்சேன் அடுப்பு நினைச்சேன். இல்ல பாருங்க, சோறு பொங்கிங்களா வெடிச்சு போவோம்.
அது சோறு பைக்கலாம். அதிலே அடுப்பு சோறு பைக்கலாம், அடுப்பு வச்சா.
பாருங்க ரேட்டு
இந்த ஒம்பது மாடல், ஒரே ஓனர், ரேட்டு ஒன்று நாற்பது. எஃப்சிலாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம்.
எல்லாம் போட்டு கையில கொடுத்துடலாம்.
ம், எல்லாம் கரண்ட் பண்ணி கடை கொடுத்துருவோம். ரெண்டாவது மாடல் சிங்கிள் ஓனர், அது சிங்கிள் ஓனர் தான்.
ரெண்டுமே சிங்கிள் ஓனர் தான்.
ஆட்டோ, அப்படியே ஆட்டோ ரெண்டு எக்ஸ்ட்ரா எல்டி, ரெண்டு இருபத்தொன்று மாடலு. இது பிஎஸ் சிக்ஸ் தான் வரும். நான் பிஎஸ் ஃபோராக மாற்றியாச்சு, இன்ஜின்லாம் மாற்றிட்டோம். மாற்றி வண்டியில் வேலையும் பார்த்து விட்டாச்சு. எஃப்சிலாம் காட்டி கொடுத்துருவோம். வண்டி உள்ள ஆட்டோ இன்ஜின் காட்டுமே வருவேன். வண்டி வாங்க குறைச்சி தரோம். மூணு ரூபா சொல்லுதோம், இன்னும் கம்மி பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. சாதா இன்ஜின் போட்டாச்சு, புது இன்ஜின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு இன்ஜின் போட்டாச்சு. அப்படியே ஆட்டோ எக்ஸ்ட்ரா எல்டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, எஃப்சிலாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு மூணு ரூபா சொல்லுதும், மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி நிறையா கொடுப்போம். ஒன்று nellai cars போட்டு தருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் டாட்டா வெஞ்சூர், ஒரே ஓனர் தான். நம்பர் பார்த்தீங்கன்னா fancy number, Benz டாட்டா வெஞ்சூர் நம்பரை பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர், ஒரே Owner, local number.
Mercedes Benz, Benz சைடில் எழுதிருக்கீங்களா? ஃபேன்சி நம்பரு. வண்டி டயரு முத்தா போட்டிருக்க.
நாலு டயர் புது டயரு, முன் டயரும் புன் டயர் பின் டயரும்.
என்ன இது உங்களுக்கும் தெரியலப்பா.
டோரை திறக்கண்டாமா? என்ன சீட்டு உள்ள குட்டியா இருக்கு, ரெண்டாவது சீட்டு.
இது வந்து ஆள் ஏறி போய் ஃப்ரீயாக இருக்கும் இடம் தான்.
கண்டிப்பா
சீட்டு விடும் பாருமையா.
சீட்டை பாருங்க, சீட்டு தங்கமா இருக்கும்.
ம் எல்லாமே சூப்பராக இருக்கும். nellai cars சூப்பராக தான்.
உள்ள பாருங்க, அங்கோடி போய் சுத்தி பார்ப்போம்.
சுற்றி வரோம் சுற்றி வரோம்.
வண்டி டாப் கேரியர் இருக்கு. கேரியர் கொஞ்சம் பெருசா பின்ன வரைக்கும் கொடுத்துருக்கலாம்ல. நேர மாட்ட முடியாது.
ஆளுங்களும் போட முடியல, வந்து வாண்ட முடியல. இல்லை எப்படி எப்படி ஜோலி இருக்க வேண்டாம்.
நேற்று வேலண்டியஸ் டே இல்லாதான் நாத்து எனக்கு திறக்கும்ல.
அது லவ்வர்ஸ் டே. உங்களுக்கு தெரியாத திறக்க எங்களுக்கு தெரியும்.
இவ்வளவு வேலை சீட் கவர் போட்டிருக்கேன், இதுல ஒரு டோர் பேட் போட்டு கையில கொடுக்குறியா?
போட்டுருவோம், மாட்டி விட்டுருவோம்.
போட்டு கொடுத்துருக்கேன்.
எடுத்து வச்சிருக்கேன்.
டம்முன்னு இருக்கும் வண்டி. ரேட்டு இன்னைக்கு நான் வேற நேர்ல வந்திருக்கேன்.
ரேட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே owner.
பெஸ்டா Best rate, best rate
First rate ரெண்டு நாற்பது சொல்கிறோம், குறைச்சி கொடுப்போம்.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர், ஃபர்ஸ்ட் ஓனர். ரேட் ரெண்டு நாற்பது, சின்ன குறைச்சி கொடுப்போம்.
நேர்ல வந்து பாருங்க, கலகலன்னு இருக்கும்.
ஆமாம்,
ரேட்டை கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். எந்த ரேட் கொடுக்காம இருந்தோம் உங்க பேரை சொல்லி.
கண்டிப்பா.
ம் கண்டிப்பாக கொடுவாங்க. அது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் லோடு கிங்கு, பதினாறு மாடல், எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஒரே ரெண்டே ஓனர் தான்.
நெல்லை நெல்லை காசுல ஒரு வித்தியாசமான வண்டி. எதுக்கு அதான் பார்க்கேன் இப்படி நிக்கி அப்படின்ட்டு.
வேலை பார்த்துருவோம். இப்போ தான் வந்திருக்கு. இது காட்ட மக்கள் தெரியுங்களா?
கண்டிப்பா.
லோடுக்கு வேணும் கண்டிப்பாக கேட்பாங்க.
இப் சரி, ஒருவேளை இப்படி இருக்க கண்டிஷன் கொடுத்தா ரெண்டுமே கொடுத்துடலாம்.
இப்படி கொடுத்தா ரெண்டு எம்பி கொடுத்துருவோம். வேலை பார்த்து கொடுத்தா நாலு ஐம்பது நாலு இந்த ரேஞ்சு வரும்.
நீங்க வேலை பார்த்தா வேற மாதிரிலாம் இருக்கும் வண்டினா.
வேறு மாதிரி பெயிண்ட் அது கம்பெனி பெயிண்ட் மாற்றி டயர் போட்டு எல்லாம் மேலே வரும்.
ரைட்டு, சீட்டு கீட்டுலாம் மாத்தி தொட்டி கீட்டுலாம் ஜம்முன்னு
எல்லாமே சூப்பராகி கொடுத்துருவோம். இப்படி ரெண்டு எம்பி கொடுத்துடலாம். டிப்பர் போட சில டிப்பர் போட கேட்பாங்களா, அதுதான் வீடியோ போடுங்க.
அப்படி பண்ணாலும் ரைட்டு, ஓகே,
தப்பாக நினைக்கிற வீடியோ சரியா?
கண்டிப்பா.
பதினாறு model, single owner, first owner. இப்படி கூட ரெண்டு எண்பது, வேலை பார்த்தா நாலு ஐம்பது. இது ஆட்டோ ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு மாதிரி இப்போ வந்திருக்கு. இது இப்படியே எண்பது ரூபா கொடுக்கலாம். வேலை பார்த்தா ஒன்று பத்து கொடுக்கலாம். ஆட்டோ நேரம் கேட்காங்க, நேரம் கேட்காங்க, ஆட்டோ லோ பட்ஜெட் கேட்காங்க.
ஆட்டோ கேட்காங்க, லோ பட்ஜெட்டு
வேலைலாம் பார்த்தா எஃப்சி இருந்து டைப் பேஜ்லாம் கட்டி கொடுத்துருவோம். இப்படி லைட் பேஜ் கட்டாமல் அப்படியே சலன் பண்ணி சலன் பண்ணாமல் கொடுத்துருவோம் எண்பது ரூபாய்க்கு.
கெட்டியே கையில் கொடுத்துடலாம். ரைட்டு, எண்பது ரூபா. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நெல்லை கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ணா ஏதாச்சும் ஒரு சில வார்த்தைகள்
எல்லா வண்டியும் பார்த்துட்டு நேரில் வந்து வண்டியில் பாருங்கள். உங்களுக்கு ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி விட்ருவோம். நம்மளுடைய எல்லா சிறப்பம்சமும் உண்டு. நீங்கள் ஒரு ரிப்பேர்னு சொன்னாலும் பார்த்து கொடுப்போம். மற்ற ஆள் மாதிரி பார்க்க மாட்டோம், வைக்க மாட்டோம், தெரியாது இருக்குன்னு சொல்லவே மாட்டோம்.
அப்படின்னு சொல்கிறல.
நேரில் வா, கண்டிப்பாக ஆதரவு தாங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.